திருப்பி ரீஅசைன்மெண்ட் பண்ணணும் கொழும்புக்கு அல்லது வேறு எங்கேயா போக சொல்லி கடிதம் அடிக்கணும். உங்களுக்கு தெரியும், சாதாரண ஒரு நடைமுறை தானே. அதை நான் கேட்டேன். நான் அப்போ அதுக்கு பிறகு அதுக்குரிய கடிதம் ஒன்றும் இல்லை. இவ என்ன மாத்து மாத்துன்னு கேட்ட கடிதங்கள் மட்டும் தான் இருக்குது. அதோட நான் கொழும்புல அடிச்சு எனக்கு அப்பாயின்மெண்ட் சார் மேட்ட கேட்டேன். அவர் சொன்னவ, இது வந்து நாங்கள் கொடுத்த அப்பாயின்மெண்ட், மாத்திர உரிமை எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, அதால நீங்கள் அங்கேயே இருங்கோ, எங்கள்கிட்ட கடிதம் வந்தால் போங்க. அதால தான் நான் அப்படியே இருக்கிறேன். அப்பவே கடிதம் ஒன்று தந்தால் பொதுமக்களுக்கும் விருப்பம்னு சொன்னா நாங்கள் போயிருக்கோம், ஒரு பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு உண்மையில நீண்ட
அப்படின்னு போனா நாங்களும் இங்க ஸ்ட்ரைக் பண்ணுவோம்.
காலமாக எங்களுக்கு இந்த மருத்துவ சேவைன்றது எட்டா கனியா இருக்குது. உண்மையில ஒரு நாள் நான் இப்போ 2 கிழமைக்கு 3 கிழமைக்கு சாரி ஒரு மாசத்துக்குள்ள ஒரு இரவு 2 மணிக்கு இந்த காதுல ஒரு சின்னதா கருக்கு வெட்டுப்பட்டது. மோட்டார் பைக்கில் ஆக்சிடென்ட் பட்ட நாய் கொடுக்க ஆக்சிடென்ட் பட்ட இந்த கருக்கு வெட்டுறதுக்கு இந்த எந்தவித பாதிப்பூட்டல உயிராவது உழைக்கக்கூடிய காயம் ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல 2 தையல் அல்ல ஒரு தையல் போடக்கூடிய ஒரு நிலைமையில இரவு 2 மணிக்கு.